இந்த சுவாமிஜி தான். இவர் பேர் வந்து பழனி. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த கோவிலை வந்து எப்படி இருந்தாலும் இந்த கோயிலை வந்து அபிஷேகம் பண்ணவர் இவர் தாங்க. ரெண்டாவது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இவர் வந்து இந்த கோவில் இந்த சிவபெருமானை காப்பாற்றி வச்சுட்டு இருக்காருன்னே சொல்லலாம். சிவாய நம. இவர் தாங்க இந்த கோவிலோடைய ஐயரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது ஐயா, ரொம்ப சிறப்பாக இருக்குது ஐயா. நம்ம இந்த கோவிலை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும். கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது இங்கே வாங்க. இது மாதிரி பழமையான கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த கோவில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் அப்படியே இருக்கும். இல்லைன்னா இதே மாதிரி நிறைய கோயிலெல்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் மீட்டெடுப்போம். சிவாய நம. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேரில் மட்டும்தான் எல்லாருக்கும். இப்போ நம்மளால் முடியலனா கூட இந்த வீடியோ மூலியமாக யாருன்னா பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால இந்த கோவில் இது மாதிரி இடத்துல இருக்குது நம்ம காணொலி எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணவே அது அவங்களுக்கு போய் சேர்ந்துருங்க. ஆமாங்க, அந்த ஷேர் பண்ண மூலிமா அவங்க போட்டாங்கன்னா அவங்க அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து இந்த கோவிலுக்கு என்ன தேவைன்றது அவங்களால சிவன் வழி காட்டுவாருங்க. கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக வருவாங்க, வந்து இந்த மாதிரி சிவன் கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. சிவாய நம.